ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டுமாக கருணை நேரம் நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கடந்த மாதத்திலே அமெரிக்க தேசத்திலே ஊழியத்தை செய்துவிட்டு கடந்து வரவும் இங்கே ஊழியங்களை செய்யவும் கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். எனக்காகவும் எங்களுடைய ஊழியத்துக்காகவும் நீங்கள் தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி உங்களுடைய சாட்சிகளை, அநேகம் பேருடைய சாட்சிகளை கேட்டு நான் மிகுந்த சந்தோஷப்பட்டேன். வேறு தேசத்திலே நான் இருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக அநேகம் பேர் என்னிடத்தில் தொடர்பு கொண்டு ஜெபிக்க கேட்டீர்கள். அந்த தேசத்தில் இருக்கும் பொழுதே நான் உங்களுக்காக ஜெபிக்க கர்த்தர் கிருபை தந்தார். அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். விசேஷமாக என்னிடத்துல ஒரு தாயார் அவருடைய மகனுக்காக ஜெபிக்க கேட்டார்கள். அவர் 12ஆம் வகுப்பில் ஒரு நல்ல மார்க்கை வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் விரும்புகிற அந்த கல்லூரியிலே அவர்கள் பொருளாதாரம் செலவழித்து அந்த மகனை என்னால் சேர்த்து விட முடியாது, எனக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி கேட்டார்கள். அவர்களுக்காக ஜெபித்து அங்கே தாளாளருடைய கண்களிலே தயவு கிடைக்கட்டும் என்று சொல்லி ஜெபித்தோம். அதே போல அந்த மகனுக்கு அவர்கள் விரும்பினபடியே அந்த கல்லூரியிலே இடம் கிடைக்கவும் பொருளாதாரம் மிக குறைவாக, அவர்கள் நினைத்தது காட்டிலும் குறைவாக காணப்பட்டது என்று சொல்லி அந்த தாயார் மிகுந்த சந்தோஷத்தோடு என்னிடத்தில் சாட்சியை பகிர்ந்து கொண்டார்கள். அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அதே போல சென்னை பகுதியிலிருந்து ஒரு சகோதரன் அவருடைய குடும்ப கடன் பிரச்சனைக்காக என்னிடத்தில் தொடர்ச்சியாக ஜெபிக்க கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்காகவும் ஜெபித்தோம். கடந்த மாதத்தில் நான் அமெரிக்க தேசத்தில் இருக்கும் பொழுது அந்த சகோதரன் ஒரு அருமையான சாட்சியை என்னிடத்தில் பகிர்ந்து கொண்டார். என்னவென்று சொன்னால், அவருடைய தூரத்து சொந்தமாக இருக்கிறவர்கள் அவர்கள் தனியாக வாழ்ந்ததினாலே அவர்கள் மரிக்கிற நேரத்தில் இந்த அவருடைய சித்தப்பா பிள்ளைகளுக்காக எல்லா சொத்தையும் பகிர்ந்து கொடுத்து விட்டார்கள் என்று சொல்லி திடீரென்று சொல்லி எதிர்பாராத விதத்திலே எங்களுக்கு ஒரு கால் வந்தது. எங்களுடைய சித்தப்பா உன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் எங்களுக்கு கொடுத்தார்கள் என்று சொல்லி அவர் ரொம்ப ஆச்சரியமாக சொன்னார். கர்த்தர் அருமையான தேவன் என்பதை ஒரு சில இயற்கைக்கு அப்பாற்பட்ட நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில செய்வதன் மூலமாக நாம் அறிந்திருக்கிறோம். இன்றைக்கும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு போராட்டம் மாறவில்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், எங்களோடு கூட வருகிற வெள்ளிக்கிழமை நடக்கிற அந்த உபவாச ஜெபத்திலே எங்களோடு கூட நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜெப குறிப்புகளை தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ எங்களுக்கு தெரிவியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஊழியத்தை நீங்கள் தொடர்ந்து பொருளாதாரத்திலையும் உற்சாகமாக தாங்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நமக்கு நாம் எதிர்பார்க்கிறது என்னவென்று சொன்னால், பிரச்சனை இல்லாத, போராட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். அதுதான் ஜெயமுள்ள வாழ்க்கை என்று சொல்லி நாம் நினைக்கிறோம், எதிர்பார்க்கிறோம். ஆனால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்னவென்று சொன்னால், நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் பாடுகளையும் போராட்டங்களையும் சகிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. யோசித்து பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வருகிறது என்று வைத்துக்கொள்வோம். ஒருவேளை டாக்டருக்கு படிக்க வேண்டும் என்று சொல்லி கல்லூரிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற மருத்துவ மாணவர் கல்லூரி படிப்பு கிடைத்த உடனே எனக்கு படிப்பே இருக்கக்கூடாது, மிக குறைவான படிப்பு இருக்க வேண்டும், படிப்பிலே நான் கஷ்டப்படவே கூடாது என்று சொல்லி அவர் விரும்பினால் அது சரியாக இருக்குமா? நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒருவேளை நீங்கள் குழந்தை ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து ஜெபிக்கிறவர்களாக இருக்கலாம். அந்த குழந்தை ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவரே நான் கஷ்டப்படாமல் 9 மாதமும் எந்த பிரச்சனையும் என்னுடைய உடல்களில் வரக்கூடாது என்று சொல்லி, எந்த அசௌகரியமும் வந்துவிடக்கூடாது என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நம் சரீரத்தில் இருக்கிறதுனால குழந்தை பெற்றெடுக்கிறது என்பது ஒரு லேசான காரியம் அல்ல. அதே போல் குழந்தை பெற்றெடுத்த பின்பு, ஆண்டவரே என்னுடைய பிள்ளை இரவு நேரத்தில் அழவே கூடாது, அதுவாட்டுக்கு அமைதியாக இருக்கணும் என்று சொல்லி கேட்க முடியுமா? இந்த உலகத்தின் வாழ்க்கையில் நாம் ஜீவனோடு இருப்போம் என்று சொன்னால் ஒரு விதமான போராட்டங்கள் நம்முடைய பாதையிலே வந்துதான் ஆகும். இந்த வசனம் சொல்லுகிறது, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். இதில் விசேஷமான ஒரு காரியம், இன்றைக்கு என்னுடைய செய்தியின் தலைப்பு என்னவென்று சொன்னால், நீங்கள் போராடுகிற அந்த போராட்டம் நல்ல போராட்டமா அல்லது கெட்ட போராட்டமா என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும். வேதத்தில் 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த வசனம் அநேகம் பேருக்கு பரிச்சயமான ஒரு வசனமாக காணப்படலாம். என்னவென்று சொன்னால், மரண வீடுகளில் சொல்லப்படுகிற ஒரு முக்கியமான ஒரு வசனம், நல்ல போராட்டத்தை போராடினேன். போராட்டம் என்று சொல்லி தீர்மானிச்சிட்டோம், அதில் என்ன நல்ல போராட்டம்? யோசித்து பாருங்கள். உண்மைதான், இந்த உலகத்தில் நல்ல போராட்டமும் இருக்கிறது, தீய போராட்டம் என்று சொல்லி இருக்கத்தான் செய்கிறது. ஏனென்று சொன்னால், நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையிலே போராட்டம் தவிர்க்க முடியாதது. ஆனால் நாம் போராடுகிற போராட்டம் நல்ல போராட்டமாக இருக்கிறதா என்பதை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டும். நல்ல போராட்டம் என்றால் என்ன பாஸ்டர்? உலகத்தில் போராட்டத்திலேயும் நல்ல போராட்டம் தீய போராட்டம் என்று சொல்லுகிறீர்களே என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் சரியான காரியங்களுக்காக நாம் போராடுகிற போராட்டம் என்று சொல்லி இருக்கிறது. யோசேப்பு வேதத்தில் அநேக காரியங்களை போராடி போராடி ஜெயிக்க வேண்டியதாக இருந்தது. அவர் போராடின போராட்டம் நல்ல போராட்டம். ஆனால் அதே போல வேதத்தில் யோனா என்ற மனுஷனை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த மனுஷருக்கு கர்த்தர் ஒரு பெரிய தரிசனத்தை கொடுத்தார். நீ நினிவே பட்டணத்துக்கு போய் அந்த தேசத்தை அழிக்கப் போகிறேன் என்று சொல்லி சுவிசேஷம் அறிவித்து விட்டு வா, அந்த ஜனங்களை கண்டித்து விட்டு வா என்று சொல்லி கர்த்தர் ஒரு நல்ல போராட்டத்தை கொடுத்தார். ஆனால் அவர் தெரிந்தெடுத்ததோ கப்பலிலே தர்ஷீஸ் பட்டணத்துக்கு நேராக போய்விட வேண்டும் என்று சொல்லி நினைத்தார். பிரியமானவர்களை, நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நமக்கு முன்பாக நல்ல போராட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த போராட்டத்தில் ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தர் கூட இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். யோசேப்புக்கும் யோனாவுக்கும் அதுதான் ஒரு பெரிய வித்தியாசம். யோசேப்பு நல்ல போராட்டத்தை போராடினார். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். வேதத்தில் நாம் அடிக்கடி வாசிக்கலாம். யோசேப்பினுடைய சரித்திரத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். பிரியமானவர்களே, நீங்கள் நல்ல போராட்டம் போராடி கொண்டிருக்கிற நேரத்தில் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதை நீங்கள் அறிவீர்கள்.
ஆனால் யோனாவினுடைய போராட்டத்தில் கர்த்தர் பிரியமாய் இருக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அவர் தெரிந்து கொண்டது தீய போராட்டம். ஒரு கதையை நான் இப்படியாக கேள்விப்பட்டேன். ஒரு 50 வயது நிறைந்த வங்கி மேலாளர், அவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய உடல் ஆரோக்கியத்துக்காக ஜாகிங் போவாராம். அவர் ஒவ்வொரு நாளும் பார்க்கும் பொழுது ஒரு வாலிப பையன், 25 வயது பையன் வேகமாக ஓடிக்கொண்டே இருப்பான். அவனை பார்த்த உடனே அவருக்கு ஒரு ஆசை, எப்படியாவது நாமும் அவனைப் போல ஓடணும் என்று சொல்லி ஒரு நாள் தீர்மானித்து அவனுக்கு பின்பாகவே ஓட ஆரம்பித்தார். ஓடி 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 கடைசியாக அந்த வாலிபனையே ஜெயித்து விட்டார். ஜெயித்து விட்டு திரும்பி பார்த்தால் கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் அவருடைய வீட்டுக்கும் அவர் ஓடி வந்ததுக்கும் இருந்த தூரமாக இருந்தது. அவர் யோசித்து பார்த்தார், நான் போராட வேண்டிய போராட்டம் இதுவே அல்ல, நான் எதற்காக இவ்வளவு ஓடி வந்தேன் என்று சொல்லி திரும்பி பார்த்து அதற்கு பின்பாக வெட்கப்பட்டு அப்படி திரும்பி போனார். இந்த வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை இந்த உலகத்தில் ஒரு பெரிய நோக்கத்துக்காக வைத்திருக்கிறார். நாம் நல்ல போராட்டம் போராடும் பொழுது கர்த்தர் கூட இருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். தீய போராட்டம் நம்முடைய பாதையை மிகவும் தூரமாக்கி விடுகிறதே தவிர நமக்கு நன்மையை கொண்டு வருகிறது இல்லை. இன்றைக்கி நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், பாஸ்டர், நான் போராடுற போராட்டம் நல்ல போராட்டம் தானா என்று சொல்லி நான் எப்படி அறிந்து கொள்ள என்று சொல்லி நீங்கள் என்னிடத்துல கேட்கலாம். நல்ல போராட்டம் போராடுகிறது எப்படி என்று சொல்லி சொல்லுகிறேன். முதல்ல உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல போராட்டம் போராடுவீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் தேவனுடைய பிரசன்னம் கடினமான காலகட்டத்தில் உங்களோட கூட இருக்கிறதை உணர்வீர்கள். மனிதர்கள் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகி போன நேரத்தில் கூட தேவனுடைய பிரசன்னம் உங்களோடு கூட இருக்கிறதை அப்படியே உணர முடியும். என்னுடைய வாழ்க்கையில் அநேக வேளையில் நான் தேவனுடைய பிரசன்னத்தை கடினமான சூழ்நிலையிலே நான் உணர்ந்திருக்கிறேன். விசேஷமாக கடந்த நாட்களில் ஒரு சம்பவம் ஏற்பட்டது. அங்கே கனடா தேசத்தில் ஒரு காரியம், நாங்கள் ஒரு நல்ல ஒரு கான்சர்ட் ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தோம். அங்கே கடைசி நிமிஷம் வரைக்கும் அதற்கான ஆயத்தங்கள் அநேக காரியங்களை எங்களால் செய்ய முடியவில்லை. ஆனால் அன்றைக்கு எல்லா மியூசிஷியன்ஸ் எல்லாரும் சேர்ந்து வந்து அங்கே நின்று ஆராதனை நடத்த ஆரம்பித்த உடனே தேவனுடைய பிரசன்னம் இறங்கி வந்ததை என்னால் உணர முடிந்தது. அந்த நேரத்தில் நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தின, ஆண்டவரே, இதே போல் எல்லா சூழ்நிலை என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் வரணுமப்பா என்று சொல்லி நான் ஆண்டவரிடத்தில் கேட்டுக்கொண்டேன். கடினமான நேரத்தில் அவருடைய பிரசன்னம் உங்களை வழி நடத்துகிறது மூலமாக நீங்கள் நல்ல போராட்டத்தை போராடுகிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
ரெண்டாவது ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், போராட்டத்தின் நேரத்தில் ஒரு சமாதானம். நல்ல போராட்டம் போராடுகிறவர்களுக்கு ஒரு சமாதானத்தை உணர முடியும். காரணம் என்னன்னு சொன்னால், ஆண்டவர் அவர்களோடு கூட இருக்கிறார் என்பதனுடைய வெளிப்பாடு அவர்களுடைய இருதயத்திலே காணப்படுகிறதை நீங்கள் உணர முடியும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் நல்ல போராட்டம் போராடுவீர்கள் என்று சொன்னால், அன்றைக்கு படகிலே காற்றும் கடலும் அடித்த பொழுது இயேசு நித்திரையாயிருந்தார் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். இருதயத்தில் சமாதானம் இருந்ததினாலே அவருக்குள்ளே ஒரு சமாதானத்தின் நித்திரை காணப்பட்டது. இன்றைக்கு புயலின் வேகம் அதிகமாக காணப்பட்டாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதுனால ஒரு சமாதானம். இந்த போராட்டம் கர்த்தருடையது, என்னுடையது அல்ல என்று சொல்லி நீங்கள் அறிக்கை செய்கிறவர்களாக இருப்பீர்கள். ஒருவேளை இந்த காரியத்தை இதுவரையிலும் செய்யவில்லை என்று சொன்னால், ஆண்டவரே, நான் நல்ல போராட்டம் போராடுகிறவன், நான் எதை குறித்தும் பயப்பட வேண்டியது இல்லை என்று சொல்லி நீங்கள் வைராக்கியமாக கடந்து போகலாம். நான் அமெரிக்க தேசங்களுக்கு, கனடா தேசத்துக்கு பிரயாணப்பட்டு போக வேண்டும் என்று சொன்னால், கிட்டத்தட்ட என்னுடைய பிரயாணம் 28 மணி நேரம் விமானத்திலே பறக்க வேண்டியதாக இருக்கும். நான் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலாக பல தேசங்களுக்கு பிரயாணப்பட்டு போயிருக்கிறேன். ஆனால் என்னுடைய விமானத்தை இயக்குகிற பைலட்டை நான் பார்த்தது கிடையாது. ஆனால் ஒரு நம்பிக்கை உண்டு. இவ்வளவு பெரிய விமானத்தை ஒருவரிடம் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் சரியான நபராக தான் இருப்பார் என்று சொல்லி அந்த நம்பிக்கை இருந்தது. பாருங்கள், இந்த உலகத்தில் நம்மை கொண்டு வந்த தேவனிடத்தில் அந்த நம்பிக்கை இருக்கும் என்று சொன்னால் நாம் நிம்மதியாக இருப்போம். இன்னைக்கு கர்த்தர் உங்களுடைய நல்ல போராட்டத்தில் கூட இருக்கிறார். மறந்து விட வேண்டாம். கர்த்தர் உங்களை வழிநடத்த நல்ல தேவனாய் இருக்கிறார். God bless you. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நம்புகிறோம்.
நாங்கள் உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்கள் ஜெப குறிப்புகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.